ராகவ் ஆஃபீஸில் இருக்காரு. அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. இன்னைக்கு எல்லாமே சர்ப்ரைஸ் பண்ணணும், சூப்பராக பண்ணணும், அபிக்கு நம்ம சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. அங்கேருந்து வராரு. அபி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாரு அபி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் வீட்டுக்கு போகிறேன். லாவண்யா கூட இங்கே இல்லை, நீ வந்துட்டு 8 o'clock மேலே நீ வந்து க்ளோஸ் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அங்கேருந்து ராகவ் வராரு. வரும்போது ரொம்ப சந்தோஷப்படுறாரு. வீட்டுக்கு போயிட்டு எல்லா டெக்கரேஷனும் நல்லா பண்ணணும், நம்ம வேலண்டைன்ஸ் டேவை நல்லபடியாக கொண்டாடணும், அபிக்கிட்ட தன்னோட காதலை சொல்லணும் அப்படின்னு ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமாக வராரு. வீட்டுக்கு வந்த உடனே அப்படியே ஏற்பாடு எல்லாமே பண்ணுறாரு. லைட் போடுறாரு, பலூன் எல்லாமே, அந்த ஹார்ட் ஷேப் எல்லாமே பண்ணுறாரு. பண்ணிட்டு சுற்றி பார்க்குறாரு. சூப்பராக இருக்குது டெக்கரேஷன், ரூமில் ரொம்ப அழகாக இருக்குது. அபி நீ வந்த உடனே என் மனசில் இருக்க எல்லா காதலையும் நான் சொல்ல போகிறேன் அபி. என்ன எப்படி சொல்ல போகிறேன்? லைட்டை ஆஃப் பண்ணிடணும். நீ வந்த உடனே நான் லைட்டை ஆன் பண்ணணும், நீ பார்த்த உடனே அப்படியே ரொம்ப சந்தோஷப்படணும். அப்போ நான் என்னோட காதலை அப்படியே உங்ககிட்ட சொல்லணும் அபி. எப்படி சொல்லணும் தெரியுமா? அவ்வளோ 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 மனசில் இருக்குது அப்படின்னு அப்படியே கற்பனை பண்ணி பார்க்குறாரு. அதுக்குள்ளே அபியோட கன்னத்தில் கையை வச்சுட்டு சொல்கிறாரு, என் பட்டே, என் செல்லமே, நீ தாண்டி எனக்கு எல்லாமே. என்னோட கர்வத்தை எல்லாத்தையுமே அழிச்சு அன்பால் என்னை நீ வந்து ஜெயிச்சிட்ட. நீ தான் எனக்கு எல்லாமே, என் பொக்கிஷமே. நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்கவே முடியாது. என்னோட வாழ்க்கையில் எல்லாமே நீ தான் அபி. நீ என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. என் மனசு முழுக்க நீ தான் இருக்க. நான் என்னோட காதலை எல்லா இடத்துலையும் சொல்லலாம்னு நான் கற்பனை பண்ணி பார்த்தேன். ஆனால் நீயும் நானும் அதிகமாக இந்த ரூமில் இருந்திருக்கோம், நிறைய அன்பை நம்ம வெளிப்படுத்தியிருக்கோம். அப்போது இந்த ரூம் தான் நல்லா இருக்கும். அதனால தான் நம்ம ரூம்லேயே நான் வேலண்டைன்ஸ் டேக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே போகிறாரு. போயிட்டு ஒரு ரிங்கு கொண்டு வராரு. அப்படியே ரிங்கு கொடுக்குறாரு. இங்கே பாரு, நான் வந்துட்டு எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்கேன். அந்த தப்பு எல்லாத்தையுமே நீ மன்னிச்சு நீ என்னை லவ் பண்ணணும். Will you love me அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை நீட்டி அந்த ரிங்கை போடுறாரு. போட்டுட்டு அவ்வளோ சந்தோஷமாக எல்லாத்தையுமே சொல்கிறாரு. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல அபி, என் மனசு முழுக்க நீ எப்படி வந்த, நீ தான் எனக்கு எல்லாமே. இனிமே நான் எப்போவுமே உங்ககிட்ட சண்டை தான் போட்டுட்டு இருப்பேன். ஒரு உண்மையான ஒரு அன்போடு நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து புருஷன் பொண்டாட்டி இந்த ரூமில் வாழ போகிறோம். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே அபி எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காங்க. அப்படியே பார்த்தா கற்பனையாக இருக்குது. ஐயோ கற்பனையா, இதெல்லாம் இனிமே தான் நடக்கணும் போல இருக்குது. சரி சரி, ஆமாம் இவ்வளோ நேரம் நம்ம பேசியிருக்கோம், இந்நேரம் அந்த வாயாடியாக இருந்தால் கண்டிப்பாக நம்மளை பேச விட்டுருக்கவே மாட்டா. ஏதாவது ஒன்று குறுக்கில் பேசியிருப்பா. எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்திருக்கா. அப்போ இது கற்பனை தானா? சரி சரி, இந்த ரூம் டெக்கரேஷன் எல்லாம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. அபி வந்த உடனே என் மனசில் இருக்க காதலை நான் வெளிப்படுத்தணும். அதுவும் இன்னைக்கு எனக்கு ஒரு ஸ்பெஷல் டே, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன், பயங்கர சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு அப்படியே ரூம்லேருந்து வெளியே வராரு. சரி சரி, லைட் ஆஃப் பண்ணிட்டு போயிடலாம், அப்போ தான் அபியை கூட்டிகிட்டு வரும்போது இருட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு வெளியே போகிறாரு.
போனோடனே அங்கே பாட்டி எல்லாருமே இருக்காங்க. எங்கே அபியும் கூட வரலையா அப்படின்னு ராகவ் கிட்ட கேட்குறாங்க. இல்லை இல்லை வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே அபி வராங்க. என்னம்மா லேட்டாக வரியா அப்படின்னு பாட்டி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே பின்னாடி அப்படியே அபி திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா மது நின்றுட்டு இருக்காங்க. மது அப்படியே உள்ளே வராங்க. பார்த்தோன்னே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. பாட்டி, ராகவ் எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே என்ன சொல்கிறதுனே தெரியல. அபி அப்படியே உள்ளே வராங்க. அப்படியே மதுவும் பின்னாடியே வராங்க. அப்படியே பாட்டி பார்த்து கேட்குறாங்க, மது நீ தானே மது உயிரோட இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. ஆமாம், நான் உயிரோட தான் இருக்கேன். எனக்கு ஆக்சிடெண்ட்டில் எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே இறந்துட்டாங்க. ஆனால் நான் மட்டும் உயிரோடு தான் இருந்தேன். எனக்கு ரொம்ப நாளாக கான்ஷியஸ் இல்லாமல் இருந்துச்சு. அதனால தான் நான் இவரை வந்து பார்க்க முடியல. அதுக்கும் அப்புறம் எனக்கு கொஞ்சம் சரியாயிடுச்சு. நான் இவரை வந்து பார்க்க வந்தேன். அப்போ தான் தெரிஞ்சுது இவர் என்னோட அந்த நினைவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வெளியே வராருன்னு. இவரை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இவரை வந்து பார்க்கறதே இல்லை. இப்போ நான் போய் செக் பண்ணேன். இப்போ ஓகேவா இருக்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இருந்தாலும் அடிக்கடிக்கு அவரோட ஆஃபீஸ் அண்டை நான் வருவேன். நான் வந்து எப்போவுமே அங்கே நின்றுட்டே இருப்பேன். ராகவ் போகிறத அடிக்கடிக்க பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு நான் போயிடுவேன். நான் வந்துட்டு ஒரு ஹாஸ்டலில் தங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க மது. அதை கேட்டோடனே ராகவால் எதுவுமே பேசவே முடியல. மதுவோட பார்த்த அந்த அதிர்ச்சியிலேருந்து அப்படியே வெளியே வரவே இல்லை. அப்படியே ஆழ்ந்து பார்த்துட்ருக்காரு. பயங்கரமாக அப்படியே ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. கிட்ட வராரு மது, கிட்ட வராரு. வந்தவுடனே அப்படியே பார்க்குறாரு. மது நீ உயிரோட தான் இருக்கியா? என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. நீ இறந்துட்டேன்னு நினச்சிட்டு நான் வந்துட்டு அபியை கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே மது சொல்கிறாங்க, இல்லை ராகவ், நான் உன்னோட வாழ்க்கையை எதுவும் பண்ணவே மாட்டேன். உன்னோட வாழ்க்கையில் கல்யாணம் ஆயிடுச்சுன்ற விஷயம் எனக்கு தெரியும். நான் வந்து எப்படியாவது போயிடலான்னு தான் நினச்சேன். ஆனால் அபி தான் என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னு மது சொல்கிறாங்க. அப்போது கேட்குறாங்க, எப்படிம்மா நீ கூட்டிகிட்டு வந்த, எப்படி நீ மதுவை பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. இல்லை, நான் வந்துட்டு உள்ள ரூமில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ லாவண்யா வந்து ஃபைல் கொடுத்தாங்க. இந்த ஃபைலை கொண்டு போயிட்டு நீ வந்து ராகவ் கிட்ட கொடு, சீக்கிரமாக போகணும் அப்படின்னு நான் வெளியே வந்தேன். வெளியே வந்து ஃபைலை கொடுத்தோடனே அவர் காரில் கிளம்பிட்டார். அப்போ நான் நின்றுட்டு இருக்கும்போது லாவண்யா சொன்னாங்க, அங்கே பாருங்கள் யாரோ மரத்துக்கு பின்னாடி நின்றுட்டு இருக்காங்க, மது மாதிரி இருக்குது அப்படின்னு லாவண்யா சொல்கிறாங்க. நான் திரும்பி பார்த்தா அங்கே மது நின்றுட்டு இருந்தாங்க. அப்படியே போனாங்க. நான் தான் போயிட்டு பார்த்து கூட்டிகிட்டு வந்தேன். அவங்க அப்போ என்ன தெரியுமா சொன்னாங்க, நான் போயிடுறேன், நான் சும்மா ராகவை பார்க்க தான் வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் தான் உங்களை கட்டாயப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. இல்லை, உங்கள் வாழ்க்கையில் நான் எதுவும் பண்ண மாட்டேன், நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நீங்கள் போகக்கூடாது, கண்டிப்பாக மது இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. பாட்டி எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. ஆனால் முரளி மட்டும் அப்படியே யோசித்து சந்தோஷமாக சிரிக்கிறாரு. அங்கே அப்படியே சுந்தரி நின்றுட்டு இருக்காங்க. லாவண்யா வராங்க. வந்த உடனே என்ன என்ன லாவண்யா, உன்கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா ஒழுங்காக செய்யவே மாட்டியா, எதுக்காக அந்த ஆட் ஷூட்டை நடக்க விட்ட அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க லாவண்யா கிட்ட. நீங்கள் வேற ஆண்டி, என்னை இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காதீங்க, எனக்கு பயங்கர கோவமாக இருக்குது. அந்த ராகவ் மட்டும் அபி கிட்ட காதலை வெளிப்படுத்தவே கூடாது, அப்படி சொன்னால் கண்டிப்பாக நானே ராகவ் விட்டு போயிடுவேன் அப்படின்னு லாவண்யா சொல்கிறாங்க. இங்கே பாரு லாவண்யா, நீ அப்படிலாம் எந்த முடிவும் எடுத்துடாத, கண்டிப்பாக அப்படி ஒன்று நடக்கவே நடக்காது நான் இருக்க வரைக்கும் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க.
எத்தனை வாட்டி ஆண்டி இதே மாதிரி நீங்கள் எனக்கு நம்பிக்கை கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க, எனக்கு ரொம்ப கோவமாக வருது. இங்கே பாருங்கள், எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு அங்கே ஏர்போர்ட்டில் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, நான் போகணும், எனக்கு டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து லாவண்யா போகிறாங்க. அப்படியே முரளி வராரு. என்ன என்ன சொல்கிறா அந்த லாவண்யா அப்படின்னு முரளி கேட்குறாரு. அவள் ரொம்ப டென்ஷனாக இருக்கா, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அத்தை இப்போ ஒரு பிளான் வச்சுருக்கேன், சூப்பரான பிளான் அத்தை, இதை ஒர்க் அவுட்டை கண்டிப்பாக ஆகும் அத்தை அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அப்படியா, சரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. எல்லாத்தையுமே சொல்கிறாரு. மதுவை கூட்டிகிட்டு வரணும், லாவண்யாவை விட்டு அபிக்கிட்ட மதுவை காமிச்சு எப்படியாவது மதுவை உள்ளே கூட்டிகிட்டு வரணும். அப்படி கூட்டிகிட்டு வந்தால் மட்டும்தான் அபிக்கிட்ட அவன் காதலை சொல்ல முடியாமல் அவன் தவிப்பான் அப்படின்னு முரளி எல்லாத்தையுமே சொல்கிறாரு. சூப்பரான ஐடியாவே இருக்கே அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அப்படியே யோசிக்கிறாங்க, ஒருவேளை இது ஒர்க் அவுட் ஆகலைன்னா ஆகும் அத்தை ஆகும், நீங்களே தேவையில்லாத டென்ஷன் ஆகிட்டு இருக்காதீங்க, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு முரளி சுந்தரி ரெண்டு பேருமே சேர்ந்து பிளான் பண்ணி எல்லாத்தையுமே பண்ணிட்டு சந்தோஷமாக அந்த இடத்துல நின்று சிரிச்சிட்டு இருக்காங்க. எப்படி நாங்கள் பிளான் பண்ண மாதிரி எல்லாமே கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுதா, சூப்பர் சூப்பர். இனிமே அந்த அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து வாழவே மாட்டாங்க, கண்டிப்பாக நான் வாழ விடவே மாட்டேன் அப்படின்னு முரளி அப்படியே கடுப்பாக இருக்காரு. பயங்கரமாக அப்படியே கோவத்தோடு இருக்காரு. அப்படியே அபி ரூம்குள்ளே போகிறாங்க. பார்த்தா எல்லா டெக்கரேஷனும் பண்ணியிருக்காரு ராகவ். அந்த ரூமில் லைட்டு எல்லாமே சூப்பராக அழகாக இருக்குது. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்த உடனே பின்னாடியே வராரு ராகவ். வந்தவுடனே இங்கே பாருங்க, நான் மதுவை கூட்டிகிட்டு வர போகிறேன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா, லாவண்யா உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்களா, அதனால தான் காதலை வெளிப்படுத்துறதுக்காக நீங்கள் இவ்வளோ டெக்கரேஷன் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லை அபி அப்படின்னு ராகவ் உண்மையை சொல்ல வராரு. எதுவுமே அபி கேட்கவே இல்லை. கண்ணில் அப்படியே தண்ணி ஊற்றுது, அழறாங்க பயங்கரமாக. அந்த ரூமை பார்த்துட்டு அழறாங்க. அழுதுட்டு அப்படியே கட்டிலில் போய் உட்காந்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க. மதுக்காக நீங்கள் இவ்வளோ டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அபி தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் ராகவால் எதையுமே எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியல. அவரும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. நான் என்னோட காதலை அபிக்கிட்ட சொல்லலான்னு வந்தா, ஆனால் இங்கே எல்லாமே மாறி நடந்திருக்கு, என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியலையே அபி, உன்கிட்ட என் காதலை சொல்ல முடியாமலேயே போயிடுச்சு. அது மட்டும் இல்லை, நீ வந்துட்டு இங்கே இருக்க அந்த டெக்கரேஷன் எல்லாத்தையுமே நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க, இது எல்லாமே நான் உனக்காக தான் பண்ணேன்னு நான் இனிமேல் உன்கிட்ட எப்படி சொல்ல முடியும், அப்படியே நான் சொன்னால் கூட நீ நம்பவா போற அப்படின்னு ராகவ் மனசுக்குள்ளே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அபி அழுதுகிட்டே இருக்காங்க. நடந்த எல்லாத்தையுமே நினச்சி பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. ராகவும் மனசு முழுக்க மது தான் இருந்திருக்காங்க. அவங்க வரப்போறாங்கன்னு தெரிஞ்சவனையும் டெக்கரேஷன் எல்லாம் சூப்பராக பண்ணி வச்சிருக்க, எப்படி ராகவ் எப்படி உன்னால் முடியுது, அந்த அளவுக்கு அவங்க மேலே நீ பாசம் வச்சிருக்கியா, நீ அவங்க கூடவே சேர்ந்து வாழு, கண்டிப்பாக நான் போயிடுவேன், இந்த வீட்டை விட்டு நான் போயிடுவேன், நான் போன உடனே நீ அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இரு ராகவ், நீ நல்லா இருக்கணும், நான் உன் கூட இவ்வளோ நாள் இருந்திருக்கேன், அப்போ கூட உன்னை எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா, அவ்வளோ பிடிக்கும், அதனால் நீ எங்கே இருந்தாலும் நல்லா இருந்தால் போதும், கண்டிப்பாக நீ மதுவோடு சேர்ந்து வாழு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே பயங்கரமாக அழுதுட்டுருக்காங்க. ஆனால் ராகவால் எதுவுமே சொல்லவே முடியல. அவரு அப்படியே அமைதியாக இருக்காரு. மதுவும் உள்ளே போயிட்டாங்க. எல்லாருமே சேர்ந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பாட்டி உள்ளே போனோடனே பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே என்னதான் நடக்குதுன்னே தெரியலையே, எல்லாமே ஒரு ஒரு மாதிரி நடக்குது. மது வந்து உயிரோட வந்திருக்கா, அதுவும் அபி வேற கூட்டிகிட்டு வந்திருக்கா.
அபி கல்யாணம் பண்ணிட்டா, இப்போ மது வேற இங்கே இருக்கா, என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எதுவாக இருந்தாலும் மதுக்கு கொஞ்சம் பொறுமையாக புரிய வைக்கணும், புரிய வச்சு அந்த பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி ரொம்ப சந்தோஷமா முரளி போறாரு. போனோடனே எப்படி அத்தை நம்ம வேலைலாம் சூப்பராக நடந்ததா அப்படின்னு சொல்றாரு. ஆமாம் முரளி, ஆமாம் சூப்பராக பிளான் போட்டிருக்கோம், எல்லாமே நல்லபடியாக நடந்திருக்கு, எல்லாத்துக்குமே காரணமே லாவண்யா தான், லாவண்யா தான் நல்ல வேலையாக இது எல்லாமே பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப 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 சந்தோஷப்படுறாங்க. இனிமே தான் ஆட்டம் ஆரம்பம் அத்தை, இனிமே தான் இருக்கு. ஒரு ஒரு விஷயத்துலையும் அபி எப்படி இந்த வீட்டை விட்டு போகணும்னு நினைப்பா, நான் நினைக்க வைப்பேன். கண்டிப்பா அபி இங்கே ராகவோட சேர்ந்து வாழணும்னு ஒரு நாள் கூட அவ நினைக்கவும் மாட்டா. அப்படி நினைச்சாலும் நான் விடவே மாட்டேன் அப்படின்னு முரளி சொல்றாரு. இனிமே தான் அவளுக்கு இருக்கு, இனிமே ஒரு ஒரு நாளும் அவளுக்கு நரகம் தான் இந்த வீட்டில், அவள் நிம்மதியாகவே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப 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 சந்தோஷப்படுறாங்க சுந்தரி. அப்படியே உள்ள போறாங்க அனு. அனுக்கும் என்ன சொல்றதுனே தெரியல. ஆகாஷ் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, மது வந்திருக்காங்க, அபி வேற கல்யாணம் பண்ணியிருக்கா ராகவ, இனிமே என்ன நடக்க போகுது அப்படின்னு அனு சொல்றாங்க. ஏன் நீங்க எதுக்காக இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? ஒன்றுமே நடக்க போறது கிடையாது, கண்டிப்பா அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ போறாங்க. மது வந்தா என்ன, அவங்களுக்கு ஒரு மேரேஜ் பண்ணி வச்சிடலாம், இதுல என்ன இருக்கு அப்படின்னு ஆகாஷ் சொல்றாரு. இதெல்லாம் நடக்குமா, எனக்கு ஒண்ணுமே புரியல, குழப்பமாவே இருக்கு. ஆனா அபியோட ஃபேஸை பார்த்தீங்களா, ஒரு மாதிரி ஏமாற்றமா இருந்தது, பார்க்கவே ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமா இருந்தது. அபி இதை எப்படி புரிஞ்சுக்கிட்டா, எப்படி ஏத்துப்பா, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்றாங்க அனு. இல்லை இல்லை, அதெல்லாம் ஒண்ணுமே நடக்காது, கண்டிப்பா நம்ம அபிக்கு எல்லா விஷயத்தையும் எடுத்து புரிய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்றாரு. இதனால ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அனு ஃபீல் பண்றாங்க. இங்க பாருங்க அனு, பிரச்சனைன்றது வாழ்க்கையில வந்துட்டே தான் இருக்கும். அதுக்காக நம்ம வந்துட்டு அதையே நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணவே கூடாது. பார்க்கலாம், எல்லாமே நல்லபடியா நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி ஆகாஷும் சொல்லிட்டு இருக்காரு. உள்ள போனோடனே அப்படியே சுந்தரி பயங்கரமா சந்தோஷத்தோட இருக்காங்க. அப்பா பாப்பா, இந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை அனுபவிச்சதே இல்லையே, பயங்கரமா சந்தோஷமா இருக்கு, ஒரு மாதிரி நல்லா இருக்கு. இப்ப அபி ராகவ் கிட்ட காதலை சொல்ல முடியாம பண்ணிட்டோம், அதுதான் ஃபர்ஸ்ட் அடி அபிக்கு. அடுத்து இருக்கு ஒரு ஒரு விஷயமும் இருக்குடி உனக்கு. என்னையா வீட்டை விட்டு அனுப்புனேன், நான் நல்லவன் நினைச்சியா? கண்டிப்பா நான் மாறவே மாட்டேன். நான் ஒரு ஒரு நாளும் சாப்பாட்டுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், எவ்வளோ வேலை செஞ்சுருக்கேன், எவ்வளோ அனுபவிச்சிருக்கேன், எல்லாத்துக்கும் காரணமே நீ தானடி. உன்னை விட்டுருவேனா? உன்னை விடவே மாட்டேன். இங்கே நடக்கிற எல்லாத்துக்குமே காரணமே நான் தாண்டி, உன் நிம்மதியை கெடுக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே மைண்ட் வாய்ஸ்ல யோசிச்சுட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அபி அனு ரெண்டு பேரை பார்க்கறதுக்காக அவங்க அம்மா அப்பா எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே அப்படியே மதுவும் வராங்க, பார்க்குறாங்க. பார்த்த உடனே யார் இவங்க புதுசாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா கேட்குறாங்க. இவங்க பேர் மது, ராகவோட ஃப்ரெண்டு கொஞ்சம் எமர்ஜென்சியாக இருக்கிறதுனால இங்கே வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. மற்ற யாரையுமே உண்மையே சொல்லவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காங்க. ஓ அப்படியா, சரிம்மா சரி அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அபி நீ எப்படி இருக்க, அனு எப்படி இருக்க எல்லாமே கேட்குறாங்க, ஹக் பண்ணிக்கிறாங்க. இங்கே இருந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அபியை பார்க்கணும்னு தோணுச்சு அதான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா சொல்கிறாங்க. அவங்க அத்தை எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. ஆனால் அத்தை மட்டும் ஒரு மாதிரி டவுட்டாகவே பார்க்குறாங்க. என்ன இந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, ஒன்றுமே சொல்ல மாட்டாங்களே, ஏதோ தப்பாக இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு அவங்க அத்தை மட்டும் யோசிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சொல்லிட்டோடனே சரி நாங்கள் போயிட்டு வரோமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. போகும்போது ஒரு மாதிரி டவுட்டாகவே இருக்காங்க. என்னங்க எனக்கு ஒரு மாதிரி டவுட்டாக தான் இருக்குது அப்படின்னு அபியோட அம்மா அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க. ஆமாம் எனக்கும் ஒரு மாதிரி தான் இருக்குது, அவங்க வந்து உங்கள் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் சொல்கிறாரு. லக்ஷ்மி அம்மா வந்து எதுவும் தப்பாக சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க அவங்க தப்பாக சொல்கிறாங்கன்னு நான் சொல்லலை, ஆனால் அவங்க சொல்லும் போது ஏதோ ஒரு மாதிரி பதட்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே அங்கேருந்து போகிறாங்க. அபியோட அத்தை வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டோன்னே அபிக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாரு அபி, அங்கே ஒரு பொண்ணு வந்திருக்குல்ல, பேர் கூட ஏதோ மதுன்னு சொன்னீங்கல்ல, அந்த பொண்ணை பார்த்தா எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. அம்மா நீ ஏன் சோகமாக இருக்க, ஒரு மாதிரி ஒரு ஆக்டிவே இல்லையே, என்ன அபி நடக்குதாங்க, அங்கே ஏதாவது பிரச்சனை நடக்குதா, எங்கள் எதற்கு நீங்கள் எல்லாத்தையும் மறைச்சிட்டிங்களா அப்படின்னு அவங்க அத்தை கேட்குறாங்க. இல்லை அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, உண்மையிலேயே அவரோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லையா அபி, பேச்சில் தடுமாற்றம் இருக்கே, சொல்லு அத்தை கிட்ட எல்லா உண்மையும் சொல்லு, தயவு செய்து சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் அத்தை கேட்குறாங்க. அபி யோசிக்கிறாங்க, ஏற்கனவே நம்ம வீட்டுக்கு போயிடுவோம்னு சொல்லிட்டு அத்தை கிட்ட சொல்லியிருக்கோம், அதையே அவங்களால தாங்க முடியாது, இன்னும் அடுத்தடுத்த பிரச்சனையெல்லாம் சொன்னால் கண்டிப்பாக அவங்க தாங்க மாட்டாங்க, அவங்க கிட்ட எந்த உண்மையும் சொல்லக்கூடாது, மறைச்சிடணும் அப்படின்னு மனசுக்குள்ளேயே அப்படியே மைண்ட் வாய்ஸ்ல பேசிக்கிறாங்க. இல்லை அத்தை நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது, அவங்க ஃப்ரெண்டு தான் கொஞ்ச நாள் இருந்துட்டு போயிடுவாங்க, நீங்கள் ஏதாவது தப்பாக கற்பனை பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கோ சரியா, எனக்கு என்னவோ மனசு ஒரு மாதிரி இருக்காதான் நான் உனக்கு ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அத்தா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அப்படியே கட் பண்ணுறாங்க. பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க அபி, என்ன பண்ணுறதுனே தெரியல, அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அங்கேருந்து ஆஃபீஸ் கிளம்பி போகிறாங்க. போயிட்டு அப்படியே ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் மைண்ட் அதில் இல்லவே இல்லை. ஃபுல்லாக ராகவும் அமாது ரெண்டு பேரை பற்றி மட்டுமே அதிகமாக திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா வேலையுமே தப்பு தப்பாக பண்ணுறாங்க. கூட இருக்கவங்க சொல்கிறாங்க, என்னம்மா இதை பண்ணுற ஒரு மாதிரி இருக்க, என்ன ஆச்சு உனக்கு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒர்க் பண்ணுறவங்களாம் கேட்குறாங்க. இல்லைக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லைட்டாக உடம்பு சரியில்லை, வேறு ஒன்றும் இல்லை. சரி அபி உனக்கு உடம்பு சரியில்லைனா நீ வீட்டில் இருந்திருக்கலாம்ல, நீ எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைக்கா கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதனால தான் நான் வந்தேன், அதை முடிக்கணும்னு சொல்லிட்டு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி அபி பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே லாவண்யா இதெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. என்ன அபி இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு யோசிக்கிறியா, யோசி யோசி, எப்போ பார்த்தாலும் ராகவ் ராகவ் நான் சுற்றிட்டு இருந்தேன், இப்போ வச்ச பாரு கரெக்டான அடி, இதுலேருந்து நீ மீண்டு வரவே முடியாது.
ராகவோட சேர்ந்து ஆட் ஷூட்டை பண்ணுற, அதுவும் என்ன விட்டுட்டு அவன் உன் கூட சேர்ந்து ஆட் ஷூட் பண்ணுறான். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ கடுப்பாக இருந்தது தெரியுமா? ராகவ் வந்து உன்கிட்ட காதலை வெளிப்படுத்தணுமா, நான் வெளிப்படுத்த விட்டுருவேனா? எல்லாமே எங்கள் பிளான் தான். நாங்கள் பண்ண மாதிரி கரெக்டாக மதுவை உன்கிட்ட காமிச்சு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக வச்சுட்டோம். ஆனால் இனிமே தான் உனக்கு இருக்குது, உன் நிம்மதியே இனிமேல் இருக்கவே முடியாது உன்னால் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லாவண்யா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. ராகவும் ஆஃபீஸ்க்கு வராரு. ஒரு மாதிரி டல்லாக தான் இருக்காரு. அவரும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. எப்போ பார்த்தாலும் இதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காரு, மதுவை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காரு. என்ன இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா அப்படியே வராங்க. வந்துட்டு அப்படியே உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. என்ன மது உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. இல்லை நாங்கள் தான் மதுவை இங்கே பார்த்தோம், அபி உங்ககிட்ட சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா கேட்குறாங்க. ஆ ஆமாம் ஆமாம் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. என்ன ராகவ் என்ன முடிவு பண்ணியிருக்க, உனக்கு மது தானே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா கேட்குறாங்க. இங்கே பாரு லாவண்யா, இப்போதைக்கு நீ தயவு செய்து எதுவுமே பேசாத, நான் யார்கிட்டையும் பேசுகிற மனநிலையில இல்லை, நீ போ, நான் அப்புறம் பேசிக்கிறேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே கோவமாக வருது லாவண்யாக்கு. என்ன பேச மாட்டியா, நீ பேசவே வேண்டாம், இப்போது பயங்கரமான குழப்பத்தில் இருக்க, நீ இப்படியே உன்னை குழப்பமாகவே வச்சுக்கணும். எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ வந்து அபிக்கிட்ட காதலை சொல்லணும்னு சொல்லிட்டு இங்கே என் கண்ணு முன்னாடி அவள் ஃபோட்டோவை பார்த்து ட்ரையலாக பார்த்துட்டு இருந்த. இப்போ என்ன பண்ண போறேன்னு பாரு. எந்த காதலும் உன்னால் சொல்ல முடியாமல் போச்சா, எதுவுமே நடக்காமல் போயிடுச்சு. இனிமே தான் எங்களோட ஆட்டமே ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு லாவணி அப்படியே மைண்ட் வாய்ஸில் பயங்கர சந்தோஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அபி பாட்டா வேலையை பார்க்குறா, ராகவ பாட்டுன்னு ஏதோ டென்ஷனில் இருக்கா. அப்பப்பப்பப்பா இப்படி தான், இதை தான் நான் எதிர்பார்த்தேன், அதை விட்டுட்டு காதலை சொல்கிறேன்னு வந்தால் இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா பயங்கர சந்தோஷமாக அப்படி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க ராகவை பார்த்து. ராகவ் யோசிக்கிறாரு, எப்படி அதை அபிக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடணும், புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் அபி அதை பற்றி எதுவுமே கேட்குற மைண்ட்லேயே இல்லை. இங்கே வேற அபி, உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, தயவு செய்து சொல்கிறேன், நான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், என்னை எந்த காரணத்தை கூட நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, எனக்கு நிறைய வேலை இருக்குது, உங்ககிட்ட நான் பேச இப்போதைக்கு தயாராக இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஏன் அபி இப்படி பேசிகிட்டு இருக்க, நான் என்ன சொல்ல வரேன்றத ஒரு வார்த்தை கூட நீ கேட்கவே மாட்டியா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஆஹா, நீங்கள் சொல்ல வரத்தெல்லாம் நான் நல்லா கேட்டுட்டேனே, நீங்கள் ரூம் ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தீங்க, பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது, மனசுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருந்தது, எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது தெரியுமா அந்த டெக்கரேஷன்லாம் பார்க்கும்போது. எல்லாமே மதுக்காக தான் நீங்கள் பண்ணி வச்சுருந்தீங்க. அது போதும், நீங்கள் பேசவே வேண்டாம், நீங்கள் எதை பேசணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நான் கண்ணாலேயே பார்த்துட்டேன். என்ன கொஞ்ச நாள் நீங்கள் இருக்க சொல்லியிருக்கீங்க, அது வரைக்கும் நான் அமைதியாக தான் இருப்பேன், என்ன நடந்தாலும் நான் அமைதியாக தான் இருப்பேன். அஞ்சலி அக்காவுக்கு குழந்தை மட்டும் பிறக்கட்டும், அதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வீட்டை விட்டு போயிடுவேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ராகவ் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அபி நான் தயவு செய்து நான் பேசுறதை கேளு அபி அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. நான் தான் உங்ககிட்ட சொல்கிறேன்ல, தயவு செய்து என்னை எந்த டென்ஷனும் பண்ணாதீங்க, எதுவுமே நான் பேச உங்ககிட்ட தயாராக இல்லை, நான் அப்போ அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ராகவ் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. ஃபீல் பண்ணிட்டு அப்படியே போகிறாரு.
எதுவுமே பேசவே இல்லை. அஞ்சலி அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி அஞ்சலி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னம்மா இது, இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியலையே, என்ன பண்ண போகிறான் ராகவ், என்ன பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. என்ன பாட்டி இப்படி கேட்டுட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. மதுக்கு வந்து நாம் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு தான் கொடுக்கணும், நீங்களும் அதை தான் நினச்சிருப்பீங்க அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. ஆமாம்மா, நீ என்ன நினைக்கிறியோ அதே தான் நானும் நினச்சிருக்கேன். அந்த பொண்ணு வேற அம்மா அப்பா எல்லாருமே இழந்துட்டு தனியாக இருக்குது, ஒரு பொண்ணாக வேற இருக்குது. கண்டிப்பாக நம்ம தனியாக வெளியே விட முடியாது, நம்ம கூடவே இருக்கட்டும். ஒரு நல்ல வாழ்க்கையை நாமளே பார்த்து ஒரு நல்ல மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இதை எல்லாத்தையுமே அப்படியே மது கேட்டுட்டு இருக்காங்க. எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக உள்ளே போகிறாங்க. அப்போ அஞ்சலி சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் சொல்கிற மாதிரி நம்ம பண்ணலாம் கண்டிப்பாக, ஏன்னா அவங்க இனிமேல் நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. அப்படியே எல்லாத்தையுமே முரளி கேட்டுட்டு இருக்காரு. ஓ, இப்படிலாம் வேற யோசிக்கிறீங்களா, நல்லா யோசிங்க. என்ன நீங்கள் யோசித்தாலும் எப்படியாவது மது ராகவ் ரெண்டு பேரும் நாங்கள் சேர்த்து வச்சிருவோம். கண்டிப்பாக அபியை நான் தான் கல்யாணம் பண்ணிப்பேன். என்னோட அபியை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். இவ்வளோ பிளான் போட்டிருக்கேன்னா அப்போ நான் மதுவை எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்திருப்பேன். உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் ஒரு பிளான் போடுறீங்களா, எப்படி போடுறீங்கன்னு நான் பார்க்குறேன், எப்படி நீங்கள் பிரிக்கிறீங்கன்னு நான் பார்க்குறேன். ஆனால் இருக்கும்போது எதுவுமே நடக்கவே நடக்காது. என்னோட அபியை நான் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்கவே மாட்டேன். என்னோட அபி எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் பயங்கரமாக டென்ஷனாக யோசிச்சுட்டு இருக்காரு. அப்படியே கோவமாக இருக்காரு. அஞ்சலி, எப்போ பார்த்தாலும் உன்னோட தம்பிக்கு நீ நல்லதே தான் நினச்சிட்ருப்பியா? நீ நினச்சிட்டே இரு, நான் அதை எதுவுமே இல்லாமல் பண்ணிகிட்டே இருக்கேன். என்னோட அபி எல்லாரும் கூட சேர்த்து வச்சிட்ருக்கீங்க, அவ்வளோதான். இந்த பாட்டியை முதல்ல போட்டு தள்ளணும். இது இருக்கே, இது நல்ல பாட்டியே கிடையாது. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்குது. எப்படி பிளான் போட்டு கொடுக்குது பற்றியா? அதுவும் மதுக்கு தனியாக மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணுமா? நான் கல்யாணம் பண்ணி வைக்க விட்டுருவேனா? கண்டிப்பாக விட மாட்டேன். என்ன பண்ண போகிறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸில் பயங்கரமாக ஒரு மாதிரி டென்ஷனாக அப்படி யோசிச்சுட்டு இருக்காரு. அப்படியே பார்க்குறாங்க அஞ்சலி, ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போதே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன பண்ணலாம்.